Mayday, Speedbird 2276, request fire services.
Speedbird 2276, heavy fire services are on the way.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் 12 முதல் உலகமெங்கும்.
1998ல விமானத்துல ஒரு கூரை கம்ப்ளீட்டா பிச்சுட்டு போற அளவுக்கு என்ன நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்குங்கிற ஆவல் வந்து இன்னமும் மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னா கிளம்பும் போது ஆக்சுவலா போர்ட் பண்ணும்போது ஒரே ஒரு பேசஞ்சர் பாக்குறாங்க, இந்த டோர் கிட்ட என்டர் ஆகும்போது ஒரு சின்ன ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு கிராக் பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த லேடிக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, இது என்ன ஒரு கிராக், இது சொல்லலாமா வேணாமா, யார்கிட்ட குரூட்ட சொல்லியிருந்தா கூட இந்த விபத்தை தடுக்கப்பட்டிருந்திருக்கலாம். 24,000 அடி பறந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயங்கரமான வெடி சத்தம், அப்படி ஏதோ ஒண்ணு கிழிஞ்ச மாதிரி காத்து பயங்கரமா அடிக்குது, உள்ள பைலட்டுக்கும் எல்லாம் பறக்குது, ஃபார்ம் எல்லாம் 400ல இருந்து 500 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. காத்தோட வேகம் எப்படி இருக்கும், பைலட்ஸ்க்கும் புரியல என்ன நடந்ததுன்னு. திரும்பி பார்த்திருக்காங்க, அந்த பைலட் பின்னால் அவங்க டோரும் பிச்சுட்டு போயிடுச்சு. இம்மீடியட்டா அவருக்கு தெரியும் கேப்டனுக்கு, 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ள நம்ம 12,000 அடிக்கு போகலன்னா உள்ள இருக்கிறவங்க வந்து செத்துருவாங்க. ஸ்ட்ரக்சரலி டேமேஜ் பிளேன் நீங்க ஸ்பீடை இறக்கணும், டைவ் பண்ணீங்கன்னா ஸ்பீட் அதிகமாயிடும், நீங்க அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் ஆகி பிளேன் ரெண்டா கூட உடஞ்சு போகலாம். பைலட் வந்து அவங்க உயிரை கூட பாதர் பண்ணாத ரிஸ்க் எடுத்து தான் பண்ணாரு. ஒரு நிமிஷத்துக்கு 4000 அடி பண்ணி 2.5 நிமிஷத்துல கீழே கொண்டு போயிட்டாரு, 12,000 கீழே கொண்டு போயிட்டாரு. பேசஞ்சர் சைடு பாத்தீங்கன்னா ஒரு கால்வாசி பிளேன்ல மேல ஒண்ணுமே இல்லை, வெறும் சீட்டு மட்டும் அட்டாச் ஆயிருக்கு. அந்த சீட் பெல்ட் சைன் அவங்க எடுக்கல அந்த நேரத்துல. அப்ப சீட் பெல்ட் இருந்ததுனால தப்பிச்சாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த சீனியர் கேபின் குரூ இருக்கு பாத்தாங்களா, டோர் கிட்டே இருந்ததுனால அது உடையும் போது அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து அன்கான்சியஸா கீழே விழுந்துட்டாங்க. இன்னும் ஒருத்தவங்க மட்டும்தான் அவங்களுக்கு அடிபட்டு இருக்கு, ஆனா அவங்களுக்கு கான்சியஸா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, தைரியமா இருங்க, லேண்ட் பண்ணிடுவாங்கன்னு சமாதானம் தவழ்ந்து தவழ்ந்து அவங்க கொஞ்சம் கைப்பிடி விட்டா கூட அவங்கள பறந்துருவாங்க. புடிச்சு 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 எல்லா பேசஞ்சரும் அவங்க வந்து அவங்களுடைய கடமையை அந்த நேரத்துல கூட கரெக்டா பண்ணியிருக்காங்க. மேல இருந்து கீழே வரீங்கன்னா உங்களுக்கு பவர் தேவையில்லை. கிட்ட வரும்போது உங்க மைனூட் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும். அப்ப பவர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, குறைப்பாங்க. அப்ப பவர் கொடுக்குறாங்க, லெஃப்ட்ல டேர்ன் ஆகுது. அப்பதான் தெரியுது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கண்ட்ரோல் வேலை செய்யல. சோ ஒரு இன்ஜின் தான் இருக்கு. இது எப்படி இது சாத்தியம்?
இன்னைக்கு நம்மளோட அசோகன் சார் இருக்காரு, அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஒரு விமானத்துல மேற்கூரையெல்லாம் பிச்சுட்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் கேள்விப்படும் போது அப்படியெல்லாம் நடக்குமான்னு ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமா. ஏன்னா இது வந்து 1998ல நடந்தது. ஆனா இன்னமும் அதை பத்தி நிறைய பேருக்கு கேள்விகள் எழத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம எல்லாம் எல்லாருமே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா விமானத்துல பயணம் பண்றோம். இப்படி இப்படி ஒரு விமானத்துல ஒரு கூரை கம்ப்ளீட்டா பிச்சுட்டு போற அளவுக்கு என்ன நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்குங்கிற ஆவல் வந்து இன்னமும் மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னா இது நிறைய விபத்துக்கள் நடந்திருந்தாலும் இந்த மாதிரி விபத்தெல்லாம் ஒரு வித்தியாசமான விசித்திரமான விபத்து தான். அதனால இது எப்படி நடந்தது, அன்னைக்கு என்ன என்ன எதனால இப்படி ஆச்சு, இப்படி நம்ம வந்து ஒரு சேஃபஸ்ட் பயணம்னு நம்ம சொல்ற விமானம் வந்து ரொம்ப பாதுகாப்பான பயணம் அப்படிங்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளவு பாதுகாப்பா செஞ்ச ஒரு ஏர்கிராஃப்ட்ல வந்து கம்ப்ளீட்டா கூரை சைட்ல, கூரை மட்டும் இல்லை, சைட்ல இருந்து எல்லாம் ஒரு கோக் கேன் மாதிரி உடஞ்சி பறந்து போயிட்டு வெறும் ஓப்பனா இருந்தது. கீழே மட்டும் சீட் மட்டும் தான் இருந்தது, அந்த ரோ மட்டும் தான் இருந்தது. இது வந்து ஹவாய் ஐலாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஹவாய் அமெரிக்காவை சேர்ந்தது தான் அந்த ஐலாண்ட்ஸ் எல்லாம்.
சரி.
சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுகள். அந்த குட்டி குட்டி தீவுகளுக்குள்ள ஷார்ட் ஹால் ஃபிளைட்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம், 45 மினிட்ஸ், லைக் இப்போ சேலத்துல இருந்து பெங்களூர், சேலத்துல இருந்து மெட்ராஸ் போற மாதிரி சின்ன சின்ன அது மாதிரி ஒரு ஷார்ட் ஹால் ஃபிளைட்ஸ் போறது. அஹோலான்னு சொல்லிட்டு ஒரு ஏர்லைன்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மோஸ்ட்லி அங்கே உள்ளே தான், அந்த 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 தீவுகளுக்குள்ளேயே தான் அது ஆப்ரேட் பண்றாங்க. இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஷார்ட் ஹால் ஃபிளைட் பண்ணும்போது நம்ம அதை பத்தி நான் விளக்குறேன், நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ் அதிகமாகிடும். என்னன்னா, ஃபிளைங் எவ்வளவு நேரம் ஃபிளைட் பறந்ததுங்கிறது ஒண்ணு, எத்தனை தடவை ஒரு சைக்கிள் ஃபிளைட் சைக்கிள்னா ஒரு தடவை டேக் ஆஃப், ஒரு தடவை லேண்டிங், இது ஒரு சைக்கிள் ஆயிடுது. இது வந்து மோர் டேஞ்சரஸ். அதாவது அந்த சைக்கிள் அதிகமாகும் போது எப்படி வந்து மெட்டல் வீக் ஆகுங்கிறது காரணத்தையும் நான் சொல்றேன். இந்த பர்டிகுலர் விஷயத்துல என்ன இருக்குன்னா, இந்த ஃபிளைட் வந்து லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது, ஆனா நிறைய அந்த 70,000 சைக்கிள் ஒரு பிளைன் போகலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதை எக்ஸீட் பண்ணி 90,000 போயிடுச்சு. இது வந்து 1998 வந்து ஆக்சுவலா ஏப்ரல் 28 மதியானம் ஒரு 1:42க்கு கிளம்புன பிளேன்ல தான் இந்த இது ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா என்ன காலையில நடந்ததுன்னா, காலையில ஃபர்ஸ்ட் வந்து ஏர்லி மார்னிங் அந்த ஒரு 6 போயிட்டு போயிட்டு வர மாதிரி 6 ட்ரிப் அந்த பிளேன் பண்ணுது அன்னைக்கு லோக்கல்ல. அப்போ ஃபர்ஸ்ட் ட்ரிப்புக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பைலட்ஸ் வந்து செக்லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பைலட் தான் பண்ணணும், மற்றவங்க பண்ண முடியாது. அந்த செக்லிஸ்ட் பண்ணும்போது உள்ள இருக்கிற இன்டர்னலா உட்காந்துட்டு அந்த எல்லா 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 எக்யூப்மெண்ட்டும் கரெக்டாக ஒர்க் பண்ணுதா, எவ்ரி திங் ஏவியானிக்ஸ்லாம் கரெக்டாக இருக்காங்கிறது நிறைய செக்லிஸ்ட் இருக்கு, அது பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணும்போது ஒரு பைலட் வெளியே வந்து எக்ஸ்டர்னல் செக் பண்ணுவார். எக்ஸ்டர்னல் செக் லிஸ்ட்டுங்கிறது வந்து டயர் ப்ரெஷர் கரெக்டாக இருக்கா, சும்மா ஓரளவு அதுக்காக நம்ம செக் பண்ணி ப்ரெஷர் இதெல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்க, பதிச்சு பார்ப்பாங்க. அப்புறம் எங்கேயாவது லீக் இருக்கா, டயர்ல பிரேக்ல ஏதாவது லீக் இருக்கா, அந்த இன்ஜின் கவுலிங்ல ஏதாவது ஆயில் லீக் ஆகுதா, அல்லது ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் டேமேஜ், இதுக்கு முதல்ல நடந்த பிளைன்ல வந்து ஏதாவது பேர்ட் ஸ்ட்ரைக் ஆகி ஏதாவது டென்ட் இருக்கா, ஏதாவது அல்லது ஏதாவது கிராக்ஸ் இருக்கா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதுக்குன்னு நம்ம பிளைன் ரூஃப்ல எல்லாம் போய் செக் பண்ண முடியாது. கண்ணால என்னென்னலாம் பார்க்க முடிஞ்சு அவங்களால ஓரளவு எவாலுவேட் பண்ணுமோ அது மாதிரி எக்ஸ்டர்னல் அந்த செக் பண்ணி அவங்க வந்து எல்லாமே மேக் ஷூர் அதில் வந்து இத்தனை இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து டிக் பண்ணிடுவாங்க. அது மாதிரி காலையில பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது காலையில ஏர்லி மார்னிங் சரியா விடியல, அந்த ரேம்ப்ல இருக்கிற லைட்டு தான், அந்த லைட்டு அந்த வெளிச்சத்துல எவ்வளவு தூரம் நோட்டீஸ் பண்ணாங்க பண்ணலங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்கதான் செய்யுது. இது மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த பிளேன் வந்து அந்த காலகட்டத்துல இப்போ வந்து ஒரு சில பிளேன் வந்து எவ்ரி டேக் ஆஃபுக்கும் எக்ஸ்டர்னல் செக் பண்றாங்க. அப்போ பண்ணப்படலை அந்த சமயத்துல. அன்னைக்கு காலையில பண்ணிட்டாங்கன்னா அடுத்த நாள் காலையில தான். அப்போ ஃபர்ஸ்ட் 2 ட்ரிப்பு போயிட்டு வந்துருச்சு, வேற வேற ஊருக்கு போயிட்டு வந்துருச்சு சேஃபா. மூணாவது ட்ரிப் வந்து I think Hilo அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு ஊர்ல இருந்து ஹனலுலு அப்படிங்கிற ஒரு ஊருக்கு டிராவல் பண்ண போகுது. அதுதான் மூணாவது ட்ரிப்பு. அந்த மூணாவது ட்ரிப் போகும்போது கரெக்டாக வந்து 1:48 நினைக்கிறேன் அந்த டைமுக்கு டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகும்போது 95 மொத்தம் பேசஞ்சர் குரூலாம் சேர்த்து 95 பேர் இருக்காங்க. அதில் கேபின் குரூ அப்படின்னு சொல்றவங்க 3 பேர். ஒரு சீனியர் ஒரு ஃப்ளைட் அட்டண்டன்ட், அவங்களுக்கு வந்து 38 வருஷம் அந்த பிளேன்ல, அந்த கம்பெனியோ அதே பிளேன்ல இருந்திருக்காங்க. Highly experienced cabin crew. மற்ற 2 ஜூனியர் குரூ, மொத்தம் 3 பேர் இருக்காங்க. 2 பைலட்டு, ஒருத்தர் வந்து ஜம்ப் சீட்ல இருக்காரு, அவர் வந்து இன்னொருத்தர் அங்க உட்காந்துருக்காரு. அவங்களோட அந்த 2 பைலட்ல வந்து ஒருத்தங்க லேடி பைலட்டு, 36 வயசு தான் ஆகுது, ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இந்த 737ல. அதே மாதிரி இன்னொருத்தர் கேப்டனுக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 2 பேருக்குமே நல்ல ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ். அவருக்கு வந்து 48 வயசுன்னு நினைக்கிறேன் கேப்டனுக்கு. இவங்க வந்து நார்மலா ஒன்றும் அதர் நார்மல் ஃப்ளைட் அவங்க டேக் ஆஃப் பண்ணி போறாங்க. போயிட்டு 24,000 அடி முடிய போகும்போது 24,000 அடி போன உடனே, அது கிளம்பும் போதே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கிளம்பும் போது ஆக்சுவலா போர்ட் பண்ணும்போது ஒரே ஒரு பேசஞ்சர் பாக்குறாங்க. இந்த டோர் கிட்ட என்டர் ஆகும்போது ஒரு சின்ன ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு கிராக் பாக்குறாங்க, ஒரு கோடு மாதிரி போடியில. பார்த்த உடனே அந்த லேடிக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, இது என்ன ஒரு கிராக், இது சொல்லலாமா வேணாமா, சொன்னா ஒரு சில நேரத்துல வெக்கப்படுவாங்க, இதெல்லாம் நம்ம அசிங்கமா நினைப்பாங்களே, இதெல்லாம் நார்மலா, புரியுது உங்களுக்கு? அந்த ஒரு டயலமாலேயே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்திருக்காங்களே, யார்ட்டையுமே சொல்லல, கூட பேசஞ்சர்ட்டையும் சொல்லல, யார்கிட்ட குரூட்ட சொல்லியிருந்தா கூட இந்த விபத்தை தடுக்கப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்க உள்ளுக்குள்ள அப்புறம் தான் சொல்றாங்க, நான் பார்த்தேன் அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான், அந்த இடத்துல இருந்திருக்குது. அப்போ உள்ள போய் உட்காந்துட்டாங்க. 24,000 அடி பறந்துட்டு இருக்கும்போது, நம்ம நார்மல் ஃபிளைட்ல படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயங்கரமான வெடி சத்தம். வெடி சத்தம் அப்படி ஏதோ ஒண்ணு கிழிஞ்ச மாதிரி, கோக்கு கேன் எப்படி கிழியுதோ அது மாதிரி கிர்ன்னு கிழிஞ்சிருக்கு. ஒரு பயங்கர சத்தம், வெடி சத்தம் அதோட கிழிஞ்சிருக்கு. கிழிஞ்ச மாதிரி ஒரு சத்தம் வந்து பாத்தீங்கன்னா காத்து பயங்கரமா அடிக்குது. உள்ள இதுல ஃபிளைட் டெக்குக்குள்ள 2 பைலட்டுக்கும் எல்லாம் பறக்குது, எல்லாம் அந்த ஃபார்ம் எல்லாம் கண்ணா பின்னான்னு ஹாலிவுட் படத்துல வர மாதிரி அவ்வளோ. ஏன்னா நீங்க வந்து அந்த நேரத்துல வந்து கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா 24,000 அடி தான் போயிருக்கீங்க. நீங்க 35,000 அடி போகும்போது தான் உங்களுக்கு வந்து அது 800 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும். அப்போ வந்து ஸ்பீடு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் மேலே போக போக. அப்போ 400ல இருந்து ஒரு 500 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ இமேஜின் பண்ணி பாருங்க, 500 கிலோமீட்டர்ல போகும்போது அந்த காத்தோடைய வேகம் எப்படி இருக்கும், அது எப்படி வந்து சத்தத்தை கலப்போம் அப்படின்னு. நம்ம ஒரு 100 கிலோமீட்டர்ல போய் கார்ல ஜன்னல் இறக்குனா கூட உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு அந்த காத்தோடைய சத்தம் வரும்னு சொல்லிட்டு. அவ்வளவு சத்தமும் இதுவும் வந்திருக்குது. அப்புறம் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பைலட்ஸுக்கும் புரியல என்ன நடந்ததுன்னு. சத்தம் கேட்டு ஏதோ வெடிச்சு, ஏதோ அவங்க நினைச்சிருக்கலாம் மேபி ஏதோ பாம்பு கீம்பு வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்திருக்காங்க. அந்த பைலட் பின்னால் அவங்க டோரும் பிச்சுட்டு போயிடுச்சு. பின்னால பார்த்தா ஒண்ணுமே தெரியல, வானம் தான் தெரியுது, ப்ளூவா தெரியுது. ஸோ சம்திங் வெரி டேஞ்சரஸ், மேல இருக்கெல்லாம் பறந்துருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. 24,000 அடியில அவங்க பறந்துட்டு இருக்காங்க. 24,000 அடியில பறந்துட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க வந்து பிரீத்தபிள் ஏர், அதாவது அந்த ஏருடைய டென்சிட்டி கம்மியா இருக்கும். அதனால பேசஞ்சருக்கும் சரி பைலட்டுக்கும் தேவையான அளவுக்கு அவங்க பிரீத்தபிள் ஏர்னு சொல்ல ஆக்சிஜன் இருக்காது. ஏன்னா யூஸ்வலா ப்ரெஷரைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது ஓப்பன் ஆனதுனால அது வந்து டீகம்ப்ரெஷன் ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் அந்த ப்ரெஷரைசேஷன் இல்லை. வெளியே என்ன ப்ரெஷர் இருக்குமோ அந்த ப்ரெஷர் தான் உள்ள இருக்கும். Is இம்மீடியட்டா செத்துருவாங்க. 2 to 3 நிமிஷத்துக்குள்ள உள்ள இருக்கிற பேசஞ்சர்ல செத்துருவாங்க. நம்பர் இப்போ வந்து அந்த ரூஃப்ல இருந்து தான், அந்த இது சீலிங்ல இருந்து தான் உங்களுக்கு அந்த மாஸ்க் வரும், ஆக்சிஜன் மாஸ்க் வரும். அந்த சீலிங்கே போயிடுச்சு, அப்புறம் அவங்களுக்கு எப்படி வரும்? வராது. ஆனா கேப்டனுக்கும் ஃபர்ஸ்ட் ஆபீசருக்கும் அவங்களுக்கு செப்பரேட்டா இருக்கு. அவங்க முதல்ல அதை போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இம்மீடியட்டா அவருக்கு தெரியும் கேப்டனுக்கு, 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ள நம்ம 12,000 அடிக்கு போகலன்னா உள்ள இருக்கிறவங்க வந்து காத்து இல்லாத ஆக்சிஜன் இல்லாத செத்துருவாங்கன்னு. ஸோ அப்போ வந்து என்னன்னா ஸ்ட்ரக்சரலி டேமேஜ் பிளேனு நீங்க ஸ்பீடை இறக்கணும். ஸ்பீடை இறக்குனீங்கன்னா, டைவ் பண்ணீங்கன்னா ஸ்பீட் அதிகமாயிடும், நீங்க அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் ஆகி பிளேன் ரெண்டா கூட உடஞ்சி போகலாம். ஆனா அதே நேரத்தில் நீங்க உங்களை பார்த்துக்கணும்னு ஸ்லோவா பண்ணீங்கன்னா, ஸ்லோவா ஷாலோ இது இறக்குனீங்கன்னா லேட்டாகவும் அதுக்குள்ள பேசஞ்சர்ஸ் இறந்து போயிடலாம் அப்படின்னு பைலட் வந்து அவங்க உயிரை கூட பாதர் பண்ணாத டைவ் பண்ணாரு. ரிஸ்க் எடுத்து தான் பண்ணாரு. ஒரு நிமிஷத்துக்கு 4000 அடி பண்ணி 2.5 நிமிஷத்துல கீழே கொண்டு போயிட்டாரு. 12,000 கீழே கொண்டு போயிட்டாரு. 12,000 கொண்டு போய் அவங்களுக்கு பிரீத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொண்டு போயிட்டு ஸ்பீட் அது முடிய பைலட் 2 பேருமே கம்யூனிகேட் பண்ண முடியல என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளோ சத்தம். அதே மாதிரி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலருக்கும் கம்யூனிகேட் பண்ண முடியல. ஆனா இமீடியட்டா என்ன பண்ணிட்டாங்க, ஸ்வாப் கோடு அப்படின்னு நான் முதல்ல பேசியிருப்போம். நம்ம டிரான்ஸ்பாண்டர்ல வந்து ஒரு கோட் வைக்கணும், அதாவது அந்த ஃபிளைட்டை ஐடென்டிஃபை பண்ற கோடு. அதுல வந்து 7700 அப்படின்னா கண்ட்ரோல் அங்க கீழே இருக்கிற கண்ட்ரோலருக்கு தெரியும் அந்த ஃபிளைட் வந்து ஒரு டேஞ்சரஸ் கண்டிஷன்ல இருக்குது, ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஏதோ பயங்கர டேஞ்சரஸ்ங்கிறது மட்டும் தெரியும். அது வந்து ஒரு எமர்ஜென்சி கோட். அந்த கோடை வந்து வச்சுட்டாங்க. அதனால கீழே இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனால் கம்யூனிகேட் பண்ண முடியல. அப்போ என்ன கம்யூனிகேட் 12,000 அடி வந்து அந்த ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு 300 கிலோமீட்டர் ஸ்பீடு வரும்போது தான் இவங்களுக்குள்ளேயும் பேச முடிஞ்சது, கீழேயும் பேச முடிஞ்சது. அப்போ வந்து இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாரு, இது மாதிரி டீகம்ப்ரெஷன் ஆயிடுச்சு, எக்ஸ்ப்ளோசிவ் டீகம்ப்ரெஷன். அவங்க ஜென்ரலா கீழே இருக்கிறவங்க இவ்வளோ பெரிய டேமேஜ் எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யூஸ்வலா ஒரு கண்ணாடி உடஞ்சி போனா கூட இந்த மாதிரி ஆயிடும், இந்த பிரச்சனை வரும், அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன பாகம் உடஞ்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீழே வந்து அந்த ஃபயர் க்ரூ அவங்களாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு எல்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாகவே அவங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுத்துட்றாங்க, நீங்க வந்து லேண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, because it's an emergency, serious emergency. இது ஒரு பக்கம். ஆனா அப்படியே நீங்க பின்னால போய் பேசஞ்சர் சைடு போய் பாருங்க. பேசஞ்சர் சைடு பாத்தீங்கன்னா ஒரு கால்வாசி பிளைன்ல மேல ஒண்ணுமே இல்லை, வெறும் சீட்டு மட்டும் அட்டாச் ஆயிருக்கு. அந்த சீட் அட்டாச் பண்ண ஃபார்ச்சுனேட்லி எல்லாம் சீட்டோட இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த சீட் பெல்ட் சைன் அவங்க எடுக்கல அந்த நேரத்துல. அப்ப சீட் பெல்ட் இருந்ததுனால தப்பிச்சாங்கல்ல. நிறைய பேர் அந்த அந்த உடஞ்சி போகிற பாகத்தோட சேர்ந்து பறந்து கீழே போய் விழுந்திருப்பாங்க. லக்கிலி அந்த சீட் பெல்ட் சைன் வந்து எல்லாரையும் காப்பாத்திருச்சு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த சீனியர் கேபின் குரூ இருக்கு பார்த்தாங்களா, 38 வருஷம் சர்வீஸ் ஒரு லேடி. அந்த லேடி வந்து அந்த டோர் கிட்டே இருந்ததுனால அது உடையும் போது அதோடு சேர்ந்து அவங்களுக்கு போய் விழுந்துட்டாங்க. அந்த பாகங்களும் கண்டுபிடிக்க முடியல, அந்த லேடியும் கண்டுபிடிக்க முடியல. பட் அசியூம் டெட், அவ்வளவுதான், அவங்க இறந்துருப்பாங்க அப்படிங்கிறதா முக்கியம், வேற ஒன்றும் இல்லை. அவங்க அது ஒண்ணு மட்டும் ஒரு ஃபேட்டாலேட் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டாங்க. மற்றபடி இங்க கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஃபிளைட் குரூ, அந்த கேபின் குரூ வந்து ஒருத்தவங்க வந்து அடிபட்டு மயக்கமாய் அன்கான்சியஸா கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே அந்த அந்த ஃபோர்ஸ்ல அப்படி தரையில ஒட்டிட்டாங்க. இன்னும் ஒருத்தங்க மட்டும்தான் அவங்களுக்கு அடிபட்டு இருக்கு, ஆனா அவங்களுக்கு கான்சியஸா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தவழ்ந்து தவழ்ந்து எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்றாங்க. ஆனா அந்த லேடிக்கே தெரியல உள்ள வந்து பைலட் ஃபிளை பண்றாங்களா இல்ல பைலட் இறந்துட்டாங்களா, ஆட்டோ பைலட்ல போகுதா எதுவுமே தெரியல அவங்களுக்கு. ஏன்னா கம்யூனிகேஷன் பண்ண முடியல. அப்படிங்கும் போது அவங்க வந்து ஸ்லோவா ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேட்கறாங்க பேசஞ்சர்கிட்ட, இது மாதிரி யாராவது நீங்க பைலட் யாராவது இருக்கிறீங்க டிராவல் பண்றீங்களான்னு. அப்ப அந்த பேசஞ்சர்ஸ்க்கு எவ்வளவு பயமா இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க யாராவது பைலட்டா யாராவது ஓட்ட தெரிஞ்ச ஆளா இருக்கா அப்படின்னு கேட்கும் போதே ஏதோ இன்னும் அவங்க நினைச்சதோட மோசம், பைலட்டும் உயிரோடு இல்லை போல இருக்குன்னு பயந்துருப்பாங்க. இது ஒரு டெரிபிள் சுச்சுவேஷன் ஃபார் பேசஞ்சர். அந்த நேரத்துல அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தெரியும் அந்த மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க கவலைப்படாதீங்க, இல்ல நம்ம அவங்க இருக்காங்க, நான் ஒரு சேஃப்டிக்கு தான் கேட்டேன், நீங்க தைரியமா இருங்க, லேண்ட் பண்ணிடுவாங்கன்னு சமாதானம். அவங்க இப்ப தவழ்ந்து தவழ்ந்து அவங்க கொஞ்சம் கைப்பிடி விட்டா கூட அவங்கள பறந்துருவாங்க. புடிச்சு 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 எல்லா பேசஞ்சரும் அவங்க வந்து அவங்களுடைய கடமையை அந்த நேரத்துல கூட கரெக்டா பண்ணியிருக்காங்க. இது பேசஞ்சர் சைடு. ஒரு லேடி வந்து நம்ம அதுல வந்து இது ஃபேட்டலி இன்ஜூர்ட், அவங்க பறந்துட்டாங்க. இப்போ கீழே வராங்க. கீழே வந்துட்டு இருக்கும்போது பாருங்க, அதுக்கு அடுத்து என்னென்ன அவங்க தலைவலி வருதுன்னு. கீழே வந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து யூஸ்வலா நீங்க வந்து டிசென்ட் பண்றீங்க, மேல இருந்து கீழே வரீங்கன்னா உங்களுக்கு பவர் தேவையில்லை. எப்படி கார்ல வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும்னா நீங்க கேஸ் பெடல் எடுத்துருவீங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஃபிளைட்லயும் அந்த த்ராட்டில் கீழே வச்சிருவாங்க, பவரே எடுக்க மாட்டாங்க. ஒரு ஐடியல் ஸ்பீட்ல வச்சிருவாங்க லோல. அப்போ ஆக்சுவலா ஃபிளைட்டோட இன்ஜின் பவர் இல்லாத வெறும் அந்த அந்த கைனடிக் எனர்ஜி, அந்த ஏற்கனவே பொட்டன்ஷியல் எனர்ஜிலேயே யூஸ் பண்ணி இறங்கிட்டு இருக்கோம், கிளைட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்பதான் கீழே இறங்க முடியும், ஸ்பீடும் அதிகமாகாது இறங்க முடியும். வந்துட்டு இருக்காங்க. கிட்ட வரும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த கிளைட் ஸ்லோப்புன்னு கரெக்டா மெயின்டைன் பண்ணும், கீழே போயிடக்கூடாது மேலேயும் போயிடக்கூடாது. அப்ப மட்டும் ஒரு மைன்யூட் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும். அப்ப பவர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, குறைப்பாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டா கொண்டு வந்து அந்த ரன்வே கிட்ட கொண்டு வர முடியும். அப்போ பவர் கொஞ்சம் அதிக தேவைப்படும், குறைக்கும். அப்போ பவர் கொடுக்குறாங்க. பவர் கொடுக்கும்போது லெஃப்ட்ல டேர்ன் ஆகுது. அப்பதான் தெரியுது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கண்ட்ரோல் வேலை செய்யல, நீங்க பவர் கொடுத்தாலும் அந்த இன்ஜின் வந்து பவர் ஆக மாட்டேங்குது. ஸோ ஒரு இன்ஜின் தான் இருக்கு பை the வே பாருங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து ஃபிளாப்ஸ் இறக்குறாங்க. ஃபிளாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் 1, அப்புறம் வந்து 5 டிகிரி, அப்புறம் 15 டிகிரி, 20, மேக்சிமம் நம்ம நார்மல் லேண்டிங்க்கு வந்து 30 டிகிரிஸ் முடி போவாங்க, 30 கொண்டு போவாங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த விங்கோடைய சர்ஃபேஸ் பின்னால வளைஞ்சு வந்துகிட்டே இருக்கும் பாருங்க, பெருசாயிட்டே வரும். அது அதிகமாகி ஸ்லோ ஸ்பீட்ல டச் டவுன் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு 30 கொண்டு போறது வந்து நார்மல். இவர் 1 வைக்க பாக்குறாரு, ஓகே, 5 ஓகே, 5க்கு மேல அதிகப்படுத்த உடனே கண்ட்ரோல் போகுது. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாரு, ஓகே இந்த 5 போதும், இது கிடைச்சி இதுலயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு. அதே மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்பீடும் பாருங்க, 155க்கு குறைச்சாருன்னா கண்ட்ரோல் போகுது, 170ல தான் கண்ட்ரோல் இருக்கு, அதையும் 170 வச்சுக்கிட்டாரு, அதுவும் டிஸ்அட்வான்டேஜ். ஓகே, 2 டிஸ்அட்வான்டேஜ் ஆல்ரெடி இருக்குது. மூணாவது பெரிய டிசாஸ்டர் என்ன அப்படின்னா, இந்த லேண்டிங் கியர் இறக்குன உடனே 3 லைட் வரும் அந்த 737ல. கீழே ரெண்டு பின்னால் இருக்கிற மெயின் லேண்டிங் கியர், நோஸ்ல இருக்கிற ஒரு கியர். அந்த நோஸ் கியர் வந்து இறங்குனதுக்கு லைட் எரியல. அப்போ ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒண்ணு, அது இறங்கி அந்த லைட் மால் ஃபங்க்ஷனா இருக்கலாம், அல்லது இறங்காதே இருக்கலாம். சப்போஸ் இறங்காத இருந்தா இந்த ஸ்ட்ரக்சரலி ஏற்கனவே இருக்க டேமேஜ் கண்டிப்பா டிசாஸ்டர், கீழே போய் எல்லாம் நொறுங்கி நெருப்பு பத்தி நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க, அது வந்து சந்தேகமே இல்லை. ஆனா அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து அது வந்து மேல பறந்து போய் ஏடிசில பார்த்து இந்த லேண்டிங் கியர் இறங்கியிருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சுத்தி வரத்துக்கு அவகாசமும் இல்லை. ஏன்னா இது பறந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இது வந்து ஸ்ட்ரக்சரலி எக்ஸ்ட்ரீம்லி வீக் பிளேன், ஆபத்து, எனி டைம் உடையலாம். அதனால பைலட் அந்த சான்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. என்ன ஆப்ஷன்னா, மேனுவலா ஒன்று புல் பண்ணலாம். ஒரு லீவரை புல் பண்ணா இந்த டோர் ஓப்பன் ஆகி ஆட்டோமேட்டிக்கா கிராவிட்டிலே வந்து லாக் ஆகிக்கும் அந்த நோஸ் கியர். அது மாதிரி திறந்துட்டாங்க, அப்ப லாக் ஆயிருக்குன்னு நம்புறாங்க. ஏன்னா அப்பயும் லைட் எரியல, அது லைட் ஃபங்க்ஷன் மால் ஃபங்க்ஷனா அல்லது கியர் ப்ராப்ளமாங்கிறது தெரியல. ஸோ லேண்டிங் கியர் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஃபிளாப்ஸு ஃபுல்லா போட்டு அவங்களால அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து இன்ஜின் வந்து 2 இன்ஜின் ஒர்க் பண்ணல, ஒன்று தான் ஒர்க் பண்ணுது, ஒன்று புல் பண்ணுது. ஸோ இன்ஜினுக்கு பவர் இல்லை. இது அப்போ இப்படி வந்துட்டு இருக்காங்க, ரன்வே கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு சுச்சுவேஷன் அவங்க தலையில இருக்குது. ஆனா தைரியமா எப்படினாலும் ஃபேஸ் பண்ணி நம்ம லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷன்ல அவங்களுக்கு இருக்கிற கண்ட்ரோல்ல என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து ரொம்ப ஓவர் டூ பண்ணாத கரெக்டாக கொண்டாந்து ரொம்ப அழகா வந்து டச் டவுன் வந்து நார்மல் டச் டவுன் மாதிரி இருந்ததுன்னு பேசஞ்சர் சொல்றாங்க. பர்ஃபெக்டா பண்ணி அவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே இல்லை. அடிபட்டது 8 பேருக்கு கிரிட்டிக்கலான இன்ஜுரி ஆச்சு. ஒரு 50 பேர்கிட்ட ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட் பண்ற மாதிரி ஆச்சு இல்லை. ஏன்னா because அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர்ல ஷாக் வந்தது, பேர்ன் ஆனது, அந்த டெப்ரிஸ் வந்து அடிச்சது, இது மாதிரி நிறைய அடிபட்டுருச்சு எல்லாருக்கும். அதெல்லாம் உண்மைதான். ஆனா எல்லாருமே உயிர் பழிச்சிட்டாங்கிறதுல இதுல ஒரு பெரிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு பெரிய நிறைய விஷயங்கள் இந்த கெட்டதுல நல்லதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி நிறைய. ஒண்ணு வந்து பைலட், 2 பைலட்டும் காமா ஆக்ட் பண்ணனுடைய அந்த சாதுர்த்தியம், அந்த புத்திசாலித்தனமும் அந்த ஒரு திறமையும் கண்டிப்பா பாராட்டணும். ரொம்ப அழகா அதை வந்து இவ்வளோ சுச்சுவேஷன்லயும் அவங்க பேனிக் ஆகாத ஹேண்டில் பண்ணாங்க. கடைசி முடிய இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்குள்ள அந்த பேராமீட்டருக்குள்ள இவ்வளவு டிஸ்அட்வான்டேஜ் ஆன, ஃபார்ச்சுனேட்லி அந்த லேண்டிங் கியர் ஒர்க் பண்ணியிருக்கு, அந்த லைட் தான் எரியல. ஸோ அதனால அது ஒரு எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளவும் சேஃபா கொண்டாந்து இறக்கிறதுக்கு அவங்க ஒரு முயற்சி. ரெண்டாவது, இவங்க முயற்சி என்னதான் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரக்சரலா டேமேஜ் ஆன பிளேன் வந்து ஃபர்தரா வந்து வீக் ஆகி உடஞ்சிருந்ததுன்னா பைலட்ஸாலையும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு லக் எலிமெண்ட்டும் வேலை செஞ்சிருக்குது. எந்த விதத்தை இந்த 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 உதிரி பாகங்கள் போய் பின்னால பட்டு பின்னால இருக்கிற வந்து ரெடாரோ அல்லது வந்து எலிவேட்டரோ உடைச்சி அது மூலியமா ஏதாவது ஹைட்ராலிக்கெல்லாம் லீக் ஆயிருந்ததுன்னா டிசாஸ்டர்ல போய் முடிஞ்சிருக்கும். அதுவும் நடக்கல. ஸோ இது மாதிரி மோசமான சம்பவத்துல ஒரு குரூவோடைய திறமை ஆல்சோ லக்கு வந்து ரொம்ப பிளே பண்ணிருக்கு இந்த கேம்ல வந்துருச்சு, இறக்கிட்டாங்க. ஆனா இதுக்கு பிறகு எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம், இது எப்படி இது சாத்தியம்? நம்ம வந்து பிளைன்லாம் 100% சேஃப்னு நினைச்சிட்டு போறோமே, இது மாதிரி கூரையே பிச்சுட்டு போற அளவுக்கு எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ கொஷின். இதுக்கு வந்து என்னன்னா டெக்னிக்கலா பேசினா இந்த எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன். ஒரு நான் எழுதி வச்சிருக்கேன், பண்ணி வச்சிருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த ஷீட்டு மேல இருக்கிற அலுமினியம் ஷீட்டு, இந்த ஷீட் வந்து இது பிளைன்ல மேல கூரை அந்த சுத்தி இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ரிப்ஸ் மாதிரி இருக்கும், உள்ள நம்ம எலும்பு இருக்கிற மாதிரி உள்ள எல்லாமே நம்ம இது இருக்கும் அது ஒரு அதான் வந்து மெயின் ஃப்ரேம். அந்த ஃப்ரேமுக்கு மேல ஷீட் போடணும், இந்த அலுமினியம் ஷீட்டு. இந்த ஷீட் எப்படி போட்டிருப்பாங்கன்னா ரிவிட் வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு 3 இன்ச்சஸ் ஓவர்லேப், இப்படி ஒரு ஷீட்டு இப்படி ஒரு ஷீட்னா 3 இன்ச்சு ஓவர்லேப் பண்ணிடுவாங்க. பண்ணி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இந்த ஓவர்லேப் பண்ண இது வந்து ஈபாக்சி ஒரு க்ளூ போட்டு நல்லா, இந்த க்ளூங்கிறது வெரி வெரி ஸ்ட்ராங் க்ளூ, அந்த க்ளூ போட்டு ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு 3 ரோஸ் ஆஃப் ரிவிட் அடிச்சிருக்காங்க. அது புள்ளி புள்ளியா இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரிவிட். இந்த ரிவிட் அடிச்சுட்டு பண்ணியிருக்காங்க. நார்மலா அந்த போத் அந்த பாண்டிங்கும் ஆல்சோ ரிவிட்டும் ஃபுல் ஸ்ட்ரென்த் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த பர்டிகுலர் ஃபிளைட் வந்து பாருங்க, கரோஷன் ஃபுல்லா மாய்ஸ்சர் ஹை, ரொம்ப சீல இருக்கிற கடல் காத்து உப்பு காத்து இருக்கிற இடத்துலயே பறந்துருக்கு. அதே மாதிரி சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சைக்கிள் அதிகம். ஆனா லோக்கல் ஃபிளைட் எல்லாம் அரை மணி நேரம் 40 நிமிஷம் ஃபிளைட். ஸோ ஒவ்வொன்றும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் மேல பிளேன் போன உடனே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஏன்னா உள்ள வந்து ஹை ப்ரெஷர், கீழே வந்து வெளியே வந்து லோ ப்ரெஷர், திருப்பி கீழே வந்தோன்னு சுருங்கும். எவ்ரி டைம் விரிஞ்சு விரிஞ்சு சுருங்குறது தான் சைக்கிள். இது வந்து கிட்டத்தட்ட 70,000 சைக்கிள் அதுல வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா இது 90,000 அதை தாண்டிடுச்சு. Number 1 cycle, number of cycle அதிகமாயிடுச்சு. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த மாதிரி இது பறந்தது வந்து ஹை ஹியூமிட் அந்த சால்ட்டி வாட்டர் ஏரியாலேயே வந்து பறந்திருக்கு, கம்ப்ளீட்டா பறந்திருக்கு. இது ரெண்டும் வந்து முக்கிய காரணமா அந்த நேரத்துல கருதப்பட்டது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கரோஷன் ஆகி இந்த பாண்டிங் ஈபாக்சி போட்டு ரெண்டு இது ஒட்டி இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ரெண்டு ஒட்டினதும் வந்துருச்சு. அந்த அந்த பாண்டிங் வந்து கலந்துக்குச்சு. கலந்தோடனே மொத்த அந்த இதுவுமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே ரிவிட்ல போயிடுச்சு. அதனுடைய மொத்தம் அந்த ஹோல்டிங் இது வந்து ரிவிட் மட்டுமே தாங்குற, மொத்தம் ரெண்டு தாங்கிட்டு இருந்தது, அந்த பேஸ்டும் தாங்கிட்டு இருந்தது, ஒட்டினதும் தாங்கிட்டு இருந்தது, ரிவிட்டும் தாங்கிட்டு இருந்தது. இப்போ மொத்த ஃபோர்ஸும் ரிவிட்டுக்கு வந்துருச்சு. ரிவிட்டுக்கு வந்தோடனே என்ன ஆயிருக்குன்னா, இந்த ரிவிட் வந்தோடனே இந்த ரிவிட் வந்து என்ன ஆயிருக்குன்னா சின்ன சின்ன கிராக் இங்கேயும் இங்கேயும் டெவலப் ஆயிருக்கு. இப்படி மைனூட் மயிரையில பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கிராக் எல்லாம் ஜாயின் ஆகி ஒரு அப்படியே ஒரு பர்டிகுலர் சமயத்துல எல்லாம் ஜாயின் ஆகி அப்படி கிழிஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கும் பேக்கப் வச்சிருக்காங்க. என்ன சொல்றது, சேஃப் சிஸ்டம், அந்த ஒரு சேஃப்டி வச்சிருக்காங்க.
எஸ்.
எப்படின்னா இது மாதிரி ஜாயின் பண்ணிட்டே போனா கூட இப்படி ஸ்ட்ரிப் ஒட்டி இருப்பாங்க, ஒரு அடிக்கு ஒரு அடின்னு. இந்த ஸ்ட்ரிப் வந்து இந்த என்ன ஒண்ணு இந்த தாண்ட விடாது.
இப்படி மேலே போய் இந்த பிட்டு மட்டும் தான் கழண்டு வரும். ஆனா இந்த பர்டிகுலர் டைம்ல அந்த ஸ்ட்ரிப்பும் லூஸ் ஆகி இப்படி தாண்டி போயிடுச்சு. ஸோ இவங்க ஏற்கனவே பழைய அந்த சமயத்திலேயே இந்த சேஃப்டி இதெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ்னாலையும் அந்த ஃப்ளை பண்ண ஏரியானாலையும் இந்த பர்டிகுலர் ஃப்ளைட்ல இதுல நிறைய லேர்ன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி கரோஷன் ஆகாத மாதிரி இன்னும் மோர் பவர்ஃபுல் அந்த ஈபாக்சி அந்த இது வந்து பாண்டிங்லாம் நல்லா பண்ணி இது மொத்த இது வந்து ஒரு எப்பயுமே அந்த ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணாத மாதிரி அதே மாதிரி ரிவிட் சிஸ்டத்தையும் கொஞ்சம் மாற்றி இப்போ வந்து அதே மாதிரி அந்த அந்த செக்கிங் அதிகப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து இது மாதிரி அதிக சைக்கிள் பண்ற பிளேன்ல வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி மேக் ஷூர் அவங்களுக்கு வந்து அதில் ABCDன்னு நிறைய இருக்குது, நிறைய இது இருக்குது, செக்கிங் இருக்கு. அதில் பார்த்து இந்த மாதிரி லெவலுக்கு அளவுக்கு வளர விடாத. இது வந்து என்னன்னா, நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு ஏவியேஷன் ஆக்சிடென்ட்டுமே ஒரு பாடம் தான். அந்த பாடத்துல இருந்து திருப்பி அதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்காத பார்த்துப்பாங்க. அதுக்கு என்னென்ன எடுத்துக்கணுமோ, அந்த லேடி பலியா இருந்தா கூட அதுக்கு பிறகு இந்த மாதிரி சம்பவம் நடக்காத இருக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் அதிகப்படுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ நடந்து எப்போ நடந்தது 98ல, அதுக்கு பிறகு இப்போ 27 வருஷம் ஆச்சு. இது மாதிரியோ அல்லது சிமிலர் சம்பவங்களும் நடக்கல, நடக்க போறதும் இல்லை. ஏன்னா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதையும் அந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ல பண்ணிட்டாங்க.
இந்த இன்சிடென்ட் வந்து நரேட் பண்ணும்போதே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது சார். ஏன்னா அது இப்போ ரியலாக ஃபீல் பண்ணவங்க எப்படியெல்லாம் அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஈவன் என்றைக்குமே அவங்களால மறக்க முடியாது இல்லையா சார் இந்த மாதிரியெல்லாம்.
ஸோ சச் அ ட்ராமா. நீங்க உட்காந்துட்டு வரீங்க, சீட் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க உட்காந்துட்டு வரும்போது லேண்ட் பண்ணும்போது எவ்ரி திங் ஓப்பன், லாரியில உட்காந்துட்டு வர மாதிரி இருந்தது. இப்படி அந்த ரிப்ஸ்ல உட்காந்துட்டு அந்த அதுல அந்த சீட் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு, மொத்த எல்லாம் கம்ப்ளீட்டா போய் சைட்லயும் போயிடுச்சு, எங்கேயும் போயிடுச்சு, எதுவுமே இல்லை, எல்லாம் ஓப்பன். அந்த ஃபர்ஸ்ட் பிட்டு பேக்ல இருந்தது, அந்த கிழிஞ்ச பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஃப்ரண்ட்ல கேபின் நீங்க அந்த படத்துல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளவு மோசமான சூழ்நிலையில அவங்க வந்து அந்த அந்த நொடிகளை கழிச்சிருப்பாங்கன்னு பார்த்துருக்கலாம். பார்த்துட்டு ஒரே ஒரு அன்பார்ச்சுனேட் திங், அந்த லேடி போயிட்டாங்க, இறந்துட்டாங்க.
சொன்ன மாதிரி சார், இந்த மாதிரி இன்னும் இன்னும் ஒரு விசித்திரமாக நடந்த விஷயங்கள் கூட நம்ம அடுத்தடுத்து பேசலாம். நிறையா விஷயங்களை சொல்லியிருந்தீங்க சார். நம்ம இன்னும் விமானம் சார்ந்த நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பேசலாம் சார். நன்றி, நன்றி.
நன்றி சரவணகுமார்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் 12 முதல் உலகமெங்கும்.